அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொலியில் மக்காவின் மகத்தான வெற்றி என்ற வெற்றி வரலாற்று சம்பவத்தை அதன் ஆதாரத்தோடு பதிவு செய்ய இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய இறை மறுப்பாளர்களாக கருதப்பட்ட குறைஷிகளின் கும்பல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய தோழர்களுக்கும் ஏராளமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்தார்கள், அடித்தார்கள், உதைத்தார்கள், ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். இப்படி சொல்லென தாங்காத அளவுக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். குரங்கு கையில் பூமாலையைப் போல் குறைஷிகளின் கையில் புனித ஆலயம் காபா மாட்டிக்கொண்டு தள்ளாடி இருந்தது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்துரைக்க ஆரம்பித்ததும் நபி அவர்களும் அவர்களது கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களும் புனித காபாவில் நுழைவதற்கும் அங்கு தொழுவதற்கும் தடை விதிக்கப்பட்டார்கள். மீறி சென்றால் அடிவுதைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். குறைஷிகளின் இந்த அட்டூழியம் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு வரை தொடர்ந்து அதன் உச்சக்கட்டமாக உம்ரா செய்ய வந்த மக்கா மண்ணின் மைந்தரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். இதன் விளைவாக ஏற்பட்டதுதான் ஹுதைபியா எனும் உடன்படிக்கை. அந்த மரத்தின் கீழ் உதயமான அந்த உடன்படிக்கை தந்த சுவையான கனிதான் மக்கா என்ற மகத்தான வெற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு பத்தாயிரம் பேர் கொண்ட படையுடன் புறப்படுகிறார்கள் மக்காவை நோக்கி. இந்த தருணத்திலே வெற்றி கொடி நாட்டிய வீரர் ஜுபைர், அதாவது ஹுதைபியா உடன்படிக்கையின் போது எதிரணியில் இருந்த காலித் பின் வலீத் இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படையில் தளபதியாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை தந்துவிட்டான். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தியை அறிந்த குறைஷியர்கள் அபு சுபியான் தலைமையில் ஒரு படையை அனுப்புகிறாங்க எதிர்கொள்வதற்கு.
அப்படி வந்த அபு சுபியானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மண்டியிட்டு அல்லாஹு அக்பர் சகாதா கூறி தங்களுடைய அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி அல்லாஹ் ஒரு மகத்தான வெற்றியை அங்கே தந்தான். அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லாரும் சேர்ந்துமா போகிறாங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொடியினை மக்காவின் பொது தளத்திற்கு அருகிலுள்ள ஹஜுன் என்னும் இடத்தில் நட்டு வைக்கும்படி உத்தரவிட்டார்கள். மக்கா வெற்றிக்கு பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜுபைர் பின் அவ்வாம் அலி அவர்களிடம், அபு அப்துல்லாவே, இங்குதான் அந்த கொடியினை நட்டு வைக்கும்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு உத்தரவிட்டார்கள் என்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினம் காலித் பின் வலீத் அவர்களை மக்காவின் மேற்பகுதியான கதா என்னும் கணவாய் வழியாக மக்காவிற்குள் நுழையுமாறு உத்தரவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதா வழியாக மக்காவுக்குள் நுழைந்தார்கள். அன்றைய தினம் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குதிரை படையினரில் இருவரான ஹுபைஸ் பின் அல் அஸ்அர் அவர்களும் குர்ஸ் பின் ஜாபிர் அல் பிஹ்ரி அவர்களும் உயிர்த்தியாகிகளாக கொல்லப்படுகிறார்கள். இது புகாரில் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெறுது. வெற்றி அத்தியாயத்தை ஓதியவாறே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி தினத்தில் தமது ஒட்டகத்தின் மீது அமர்ந்தபடி அல் ஃபதா என்னும் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தை தர்ஜீவ் என்னும் ஓசை நயத்துடன் ஓதிக்கொண்டிருந்ததை நான் கண்டேன் என்று அப்துல்லா பின் முஹப்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நூல் புகாரில் ரெண்டாய நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றது. இந்த அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு படையோடு மக்காவுக்குள் நுழைகிறார்கள். சரியா? அப்போ காணொலி கூடிடுச்சு. இதுக்கு மேலே உள்ள அடுத்த தொடர் இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.